திருவாரூர் இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஆளை தேர்வு செய்ய முடியாமல் அதிமுக தலைமை திணறி வருகிறது. தேர்தல் என்று அறியப்பட்டால் அதிமுக சார்பில் போட்டியிட நீ நான் என்கிற போட்டி நிலவும். ஆனால் அதிமுகவில் அடிமட்ட தொண்டர்கள் முதல் மாவட்ட செயலாளர் வரை யார் வேண்டுமானாலும் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளிக்கலாம். அவர்கள் யாரும் வேண்டுமானாலும் தேர்தலில் போட்டியிட்டு வாய்ப்புகளும் கொடுக்கப்படும். ஜெயலலிதாவின் இதே பாணியை பின்பற்றி ஆர்.கே. நகர் தேர்தலுக்கு விருப்ப மனு விநியோகம் செய்யப்பட்டது. ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு முதல் தேர்தல் என்பதால் ஆர்.கே. நகர் தேர்தலில் போட்டியிட பலரும் ஆர்வம் காட்டினர். ஆனாலும் முன்னாள் எம்பி பாலகங்காவும் முன்னாள் அமைச்சர் மதுசூதனும் ஆர்.கே. நகரில் களம் இறங்கி இறுதியில் மதுசூதனுக்குத்தான் போட்டியான வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் ஜெயக்குமார் உள்ளடி வேலை பார்த்து மதுசூதனை கவிழ்த்தினார். இது போதாது என்று அமைச்சர்களும் கூட தேர்தல் பணிகளில் ஆர்வம் காட்டவில்லை. அதாவது செலவுக்கு பணத்தை அவிழ்க்கவில்லை. இந்த விவகாரம் எல்லா திருவாரூர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகளுக்கும் தெரியும். எனவே திருவாரூர் இடைத்தேர்தலின் போது அமைச்சர்களின் ஆதரவு கிடையாது என்பது தற்போது அங்கு முணுமுணுப்பு கேட்கிறது. இந்த நிலையில் திருவாரூர் தொகுதியான விருப்ப மனு அதிமுக தலைமை அலுவலகத்தில் தொடங்கியது. நேற்றிலிருந்தே விருப்ப மனு தாக்கல் செய்ய அந்த மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான காமராஜ் ஆட்களை தேடினார். ஆனால் முக்கிய நிர்வாகிகள் பலரும் ஏதேதோ காரணங்கள் கூறி திருவாரூரில் போட்டியிட தயங்கியுள்ளனர். இந்த நிலைமை காலை வரை நீடிக்க வேறு வழியில்லாமல் காமராஜ் செய்ததுதான் அசத்தல். அதாவது தனது மாவட்டத்தில் இருந்து தனக்கு நெருக்கமான 10 பேரை வரச் சொல்லி அவரிடம் இருந்து தனது சொந்த பணத்தை விருப்ப மனு வாங்கச் சொல்லியிருக்கிறார் காமராஜர். வந்தவர்கள் யாருமே சொல்லிக் கொள்ளும்படி நிர்வாகிகள் இல்லையாம். திருவாரூர் திமுகவிற்கு சாதகமான தொகுதி என்பதால் செலவு செய்து களம் இறங்க யாரும் தயாராக இல்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் திருவாரூரில் யாரை வேட்பாளராக களம் இறக்குவது என்று அதிமுக தலைமை கைகளை பிசைந்து கொண்டிருக்கிறது. மேலும் திமுக தான் திருவாரூரில் வெற்றி பெறும் என்பது நிச்சயமான ஒன்றுதான். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.